எல்லோருக்கும் வணக்கம். மாடி தோட்டத்தில் இருக்க ரோஜா செடிகளில் கம்பளி பூச்சி தாக்குதல் ஏற்பட்டால் அந்த கம்பளி பூச்சி தாக்குதலை எப்படி சரி பண்ணுறது தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்னுடைய மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 செடிகளில் கம்பளி பூச்சி தாக்குதல் ஏற்பட்டிருக்குங்க. நான் இதை எப்படி கவனிக்காமல் விட்டேனே தெரியலங்க. எல்லா செடிகளிலுமே இந்த கம்பளி பூச்சிகள் பரவி போச்சு. இது பார்த்திங்கன்னா இந்த இலைகளெல்லாம் சாப்பிட்டுட்டு இலைகள்லாம் ரொம்ப பசுமை நிறம் இல்லாமல் செடியை பார்த்திங்கன்னா டல்லாயிருச்சுங்க. நான் இதை கவனிக்கவே இல்லை. காய்கறி செடியில் கவனம் செலுத்தும் போது இந்த ரோஜா செடிகளில் விட்டுறேங்க. ரோஜா செடிகளை கவனம் செலுத்தும் போது இந்த காய்கறி செடிகளில் விட்டுறேன். இப்படி தான் ஏதாவது ஒரு செடிகளுக்கு பாதிப்பு வந்துடுதுங்க நம்ம கவனிக்காமல் விடும்போது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கம்பளி பூச்சி செடிகள் முழுமையாக பரவி இந்த செடிகளில் இருக்க இலைகள் எல்லாம் ரொம்ப டல்லாயிடுச்சு. இந்த செடிகளில் இருக்க மொட்டு இலை எல்லாத்தையுமே இந்த கம்பளி பூச்சி சாப்பிட்ருதுங்க. ஒரு கிளையை ஒடிச்சு உங்களுக்கு காட்டியிருக்கேன் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால இது கண்ணுக்கே தெரியலங்க. அதனால தான் நான் கவனிக்காமல் விட்டேன். இது பன்னீர் பட்டன் ரோஸ் செடிங்க, ரொம்ப சின்ன செடி. அந்த செடியில் இருக்க இலை மொட்டு எல்லாத்தையுமே சாப்பிட்டு செடியை ரொம்ப டல்லாயிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், இந்த கொப்புகள் இலைகள் எல்லாத்துலேயுமே பின்னாடி இருக்குது. இதை நம்ம கண்டிப்பாக கட்டுப்படுத்தி ஆகணும். இல்லைன்னா இந்த செடி முழுமையாகவே நமக்கு சேதாரம் ஏற்படும். இனி வரக்கூடிய நாட்கள் பார்த்திங்கன்னா வெயில் காலங்க. வெயில் காலங்களில் மாவு பூச்சி கம்பளி பூச்சி கண்டிப்பாக வருங்க. நம்ம உஷாராக பார்த்து அதை சரி பண்ணிக்கணும். இங்கே பாருங்கள், இந்த ரோஜா செடியில் துளிர் விட்டு வந்திருக்கு. அந்த துளிரை முழுமையாகவே சாப்பிட்டு காலி பண்ணிருச்சுங்க. இதே மாதிரி தான் நமக்கு இந்த செடிகள் முழுமையாகவே நமக்கு பாதிப்புகள் ஏற்படுங்க. அதனால் கண்டிப்பாக இதை உஷாராக பார்த்து நம்ம சரி பண்ணியே ஆகணும். வாங்க இப்போ இந்த லிக்விட் ஃபெர்டிலைசரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு 2 விதமான லிக்விட் ஃபெர்டிலைசரை தான் செஞ்சு உங்களுக்கு காட்ட போகிறேன். ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசரை செஞ்சு செடிகள் மேலே தெளிச்சுட்டு ஒரு 2 நாட்கள் கழித்து இன்னொரு லிக்விட் ஃபெர்டிலைசரை செஞ்சு தெளிக்க போகிறேங்க. இப்போது ஃபஸ்ட்டு லிக்விட் ஃபெர்டிலைசரை செய்யலாம். நான் ஒரு ஜெக்கு தண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம துணிகளுக்கு யூஸ் பண்ணக்கூடிய லிக்விடு, துணி துவைக்க யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த லிக்விட் எடுத்திருக்கேன் ஒரு அரை ஸ்பூனு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நீம் ஆயில் பார்த்திங்கன்னா ஒரு மூடி அளவுக்கு எடுத்திருக்கேன். அதாவது ஒரு 5 ml இருந்தால் நமக்கு போதும். இது டெரஸ் கார்டன் கிட்டில் வந்த நீம் ஆயிலுங்க. நீங்கள் கடைகளில் விற்கிற நீம் ஆயில் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இது கூட பார்த்திங்கன்னா நான் மஞ்சள் சேர்த்துக்கிறேன். மஞ்சளும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நான் இதில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதில் நம்ம இப்போ 3 பொருள் சேர்த்துருக்கோம். துணி துவைக்க யூஸ் பண்ணக்கூடிய லிக்விடு, அப்புறம் பார்த்திங்கன்னா நீம் ஆயில், அப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள். இந்த 3 பொருளையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இந்த செடிகள் மேலே இப்போ முழுமையாகவே நம்ம தெளித்து விட போகிறோம். நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம், ஆனால் நான் தெளித்து தான் விட போகிறேன்.
கம்பளி பூச்சி பாதிப்பு பார்த்திங்கன்னா இந்த செடிகளில் நிறையா இருக்குங்க. அதனால் இந்த செடி முழுக்க நான் நனைய வைக்கணும். அப்போ தான் இந்த கம்பளி பூச்சி பார்த்திங்கன்னா செடியை விட்டு போகும். இதனால் செடிக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாதுங்க. செடிகளுக்கு எதுவுமே ஆகாது. நீங்கள் தாராளமாக இதை நீங்கள் நல்லா தெளித்து விடலாம். அதாவது இந்த செடி முழுக்க நனையிற அளவுக்கு நீங்கள் தெளித்து விட்டுருங்க. ஸ்ப்ரே பண்ணுறதுனால நீங்கள் பண்ணி விடுங்க. நான் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா செடிகள்லையும் நல்லா நனையிற அளவுக்கு தெளித்து விடுறேன். இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் செய்யும்போது நீங்கள் சோப்பு லிக்விடு கண்டிப்பாக சேர்க்கணுங்க. இல்லைனா சாமான் தேய்க்கிற லிக்விடாவது நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த சோப்போட வாசனைக்கு தான் இந்த கம்பளி பூச்சிகள் எல்லாமே சாகும். இல்லைனா சாகவே சாகாது. நீங்கள் பெரிய பெரிய மரங்களாக இருந்தால் சோப்பை நல்லா உடச்சி விட்டு அதை தண்ணியில் கரைச்சி நீங்கள் இந்த கம்பளி பூச்சிகளுக்கு தெளித்து விடலாம். அதாவது முருங்கை மரத்துக்கெல்லாம் நீங்கள் கம்பளி பூச்சிகள் வந்துச்சுன்னா நீங்கள் டைரெக்டாகவே சோப்பை உடச்சி நல்லா தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஊற்றி விடுங்க, உடனே செத்து போயிடும். இப்போ பாருங்கள், நம்ம தெளித்து கொஞ்ச நேரத்திலே இந்த கம்பளி பூச்சிகள்லாம் மயங்க ஆரம்பிச்சிருச்சு. நாளைக்கு வந்து பார்த்தோம்னா கண்டிப்பாக இது எல்லாமே செத்து நமக்கு கீழே விழுந்துருங்க. இப்போயே பாருங்கள், மயக்க நிலையில தான் இருக்குது. இப்போ மறுநாள் காலையில் வந்து நான் உங்களுக்கு செடியில் காட்டுறேன் பாருங்கள், எல்லாமே மயங்கி அப்படியே செத்து போயிருச்சுங்க. இந்த லிக்விடுக்கு அந்த அளவுக்கு ஒரு பவர் இருக்குங்க. ஆனால் செடிக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. நீங்கள் பயப்படாமல் நீங்கள் இதை செய்யலாம். ஒரு முறை செஞ்சு கொடுத்தீங்கன்னா அடுத்து ஒரு 2 நாட்கள் கழித்து மறுபடியும் நீங்கள் அந்த ஃபெர்டிலைசரை கொடுங்க. அப்போ தான் அந்த சோப்பு வாசனைக்கு அந்த கம்பளி பூச்சிகள்லாம் முழுமையாகவே செடிகளை விட்டு போயிடும். நான் பார்த்திங்கன்னா 2 வாட்டி கொடுத்தேன். அப்போது எனக்கு சுத்தமாகவே போயிடுச்சு, கம்பளி பூச்சிகள் எதுவுமே இல்லை. அடுத்து நம்ம செய்ய போகிறது பார்த்திங்கன்னா எலுமிச்சை பழத்தோலை ஊற வச்சு அந்த தண்ணியை நான் வடிகட்டி எடுத்திருக்கேன். இப்போ இதை வச்சு தான் நம்ம ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசரை செய்ய போகிறோம். ஊற வச்ச எலுமிச்சை பழத்தோலை வடிகட்டி எடுத்துக்கிட்டேங்க. அது ஒரு கிளாஸ் அளவுக்கு இருந்தது. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய சோடா மாவு அது ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கிறேன். இதை ரெண்டுத்தையும் நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் கூட பார்த்திங்கன்னா ஒரு 2 ஜக் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம செடிகளுக்கு இதை தெளித்து விட்டுக்கலாம். நீங்கள் ஸ்ப்ரே பண்ணியும் விட்டுக்கலாம். நான் வந்து இப்போ இதை தெளித்து தான் விட போகிறேன். இந்த மாதிரி தெளித்து விடும்போது பார்த்திங்கன்னா ரோஜா செடிகளில் இருக்க பூச்சிகள் எல்லாமே முழுமையாகவே நமக்கு போயிடும். ஏதாச்சும் இந்த மாதிரி நம்ம மாற்றி மாற்றி ஒரு உரங்களை நம்ம செடிகளுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் எந்த ஒரு பூச்சி தாக்குதலும் நமக்கு வராமல் இருக்கும். எதுவும் வந்தோடனே நீங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக பார்த்துட்டிங்கன்னா பாதிப்புகள் குறையும். இல்லைன்னா நமக்கு செடிகளை காப்பாற்றுறது கொஞ்சம் கஷ்டமாக போயிடும். நான் அப்படி தான் நிறைய செடிகளை விட்டுட்டேன். அதனால தான் எனக்கு இப்போ மாறி மாறி கொடுக்குற வேலையாகி போச்சு. தொடர்ந்து ஒரு 3 வாட்டி நான் ஃபெர்டிலைசரை கொடுத்து என் செடிகளை காப்பாற்றிருக்கேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா செடிகள் துளிர்களே வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த எலுமிச்சை பழத்தோலுக்கும் நம்ம சோடா மாவுக்கும் இந்த செடிகளில் இருக்க பூச்சியும் சாகும், நமக்கு அடுத்து துளிர்கள் மொட்டுக்களும் நமக்கு சீக்கிரமாக வருங்க. வரும்போது நமக்கு செடியும் பார்த்திங்கன்னா நல்லா பசுமையாக தெரியும். இதை மாதிரி எல்லா இடமும் நல்லா தெளித்து விட்டுருங்க.
வேப்ப எண்ணெய் கரைசல் அந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் பார்த்திங்கன்னா ஒரு 2 வாட்டி என்னுடைய செடிகளுக்கு கொடுத்தேன். அடுத்து மூணாவதாக இப்போ இந்த லிக்விட் ஃபெர்டிலைசரை கொடுக்குறேன். இந்த ஒயிட் கலர் சம்மர் ஸ்னோ பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே காட்டும் போது உங்களுக்கு செடி ரொம்ப டல்லாக இருந்தது. இப்போ பாருங்கள், செடியில் நிறைய பூக்களும் துளிர்களும் வந்துருச்சு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்காவது இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணிவிடுங்க. பாருங்கள், செடிகளில் எந்த அளவுக்கு நமக்கு பூக்கள் வந்துருச்சு. இயற்கையை நேசிப்போம். நன்றி.